Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரியை பாக்குறதுக்காண்டி ஈஸ்வரியும் சித்ரா வந்திருக்காங்க. ஈஸ்வரியை பார்த்ததும் பார்த்தா சாவித்திரி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறவும் அப்பதான் சித்ரா, என்னம்மா உன் நாத்தனாக்காரி உன்னைய பார்த்ததுமே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா என்னவா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், பின்ன இருக்காதாடி, தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கனவு கோட்டையில தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு சாவித்திரி. இப்ப அந்த கல்யாணத்தெல்லாம் மண்ணள்ளி விழுந்து ராஜாங்கம் ரெண்டு பேர்த்தையும் கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்துனதுனால இப்ப நம்ம மேல கொஞ்சம் கோபம் இருக்கத்தானே செய்யும். அந்த கல்யாணம் நடக்க போகையில வந்து நம்ம தானே தடுத்தே நிறுத்தினது. நம்ம மட்டும் வாயை திறக்காம இருந்தா இந்நேரம் சேது தாமரை கழுத்துல தாலி கட்டியிருப்பான். அப்படி தாலி கட்டியிருந்தானா இவ கை நமக்கு மேல ஓங்கி இருக்கும், இவளுக்கு கீழே நம்ம அடிபணிஞ்சு போயிருந்திருக்கணும். இப்ப என்னவோ அந்த கல்யாணம் நடக்கல, அதுல எனக்கு என்னவோ சந்தோஷம்தான். ஆனா திரும்ப அந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்துட்டாளே, எனக்கு அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிம்மா இருக்கட்டும், வா அத்தையை போய் சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் பார்த்தா சாவித்திரி கிட்ட பேசவும், அத்தாச்சி எப்படி அத்தாச்சி இருக்கீங்க? என்ன அத்தாச்சி நம்ம நினைக்காதெல்லாம் நடந்து போச்சு, நம்ம என்னென்னமோ நினைச்சிருந்தோமே அத்தாச்சி, இன்யாரும் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்திருக்கும், என்னென்னமோ கனவு கண்டுகிட்டு இருந்தோமே அத்தாச்சி, நம்மளாம் ஒரே வீட்டுக்குள்ள கூட்டு குடும்பமா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோமே, அந்த தமிழ் செல்வியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தலாம்னு நினைச்சோமே, என்ன அத்தாச்சி எதுவுமே நடக்காம போயிருச்சு, எனக்கு எம்புட்டு வருத்தமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேசவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி, போதும் மதினி, சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காதியே, இந்த நடிப்பை பாக்குறதுக்கெல்லாம் நான் தயாரா இல்ல, அங்கேதான் நடிச்சியலே, அப்புறம் ஏன் திரும்ப வந்து இங்கேயும் நடிச்சுக்கிட்டு இருக்கியே, உங்களை தான் நான் மலை போல நம்பியிருக்கேன்னு சொன்னேனே மதினி, ஆனா இங்க வந்து என்னை இப்படி கைவிட்டுட்டீங்களே மதினி, போதும் மதினி, நீங்க என்கிட்ட எந்த பேச்சும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லையில அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, ஐயோ அத்தாச்சி என்ன அத்தாச்சி நீங்க ஏன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்றது? அப்ப செல்லப்பாண்டி போன் பண்ணி ஒரு முக்கியமான விஷயம் சொன்னதும் நான் வேற ஏதாவது இருக்கும், வேற ஏதாவது ஒரு பொண்ணு இந்த மாதிரி போலீஸ்க்கு போன் பண்ணிருக்கும் நான் நினைச்சேன், தாமரை போன் பண்ணிருந்து எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் எப்படி மதினி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்ன அத்தாச்சி என்னைய போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், போது மதினி நீங்க ஒன்னும் பேசி சமாளிக்க வேணாம், நீங்க நினைச்சிருந்தா அந்த செல்லப்பாண்டி என்ன வேணா பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு காதுலயே வாங்காம ஏன் அவன் பண்ண போனை கூட அட்டன் பண்ணாம விட்டுருக்கலாம், நீங்க ஏன் அவன் பண்ண போனை அட்டன் பண்ணீங்க, அவன் சொன்ன அப்படின்னு ஒரு காரணத்துக்காக சேதுக்கு தாமரைக்கு நடக்க இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுனீங்க, நீங்க ஏன் மதினி இப்படி பண்ணீங்க? அப்ப உள்நோக்கம் இல்லாமையா இருக்கும்? ஓ, சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்திருந்தா எங்க அண்ணனோட சொத்தோட எல்லாத்துக்கும் என் மக வாரிசாயிருப்பா, உங்களை விட அங்கே நாங்க எங்களுடைய மரியாதை கொடிகட்டி பறந்திருக்கோம், அதெல்லாம் வரக்கூடாதுன்னு தானே சேது தாமரை கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிங்க, எனக்கு தெரியாத மதினி உங்களோட இவ்வளவு நாளா இருக்கேன், போதும் மதினி, உங்களோட எனக்கு எந்த ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம், என் அண்ணனே என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருச்சு, இதுக்கு மேல அந்த வீட்டுல எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சாவித்திரி சொல்லவும், அத்தாச்சி இப்படி மட்டும் நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க, நீங்க என் மேல என்ன வேணா கோவப்படுங்க அத்தாச்சி, ஆனா நான் சொல்றது மட்டும் கொஞ்சம் கவனமா கேளுங்க, அந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா உங்க அண்ணே அந்த தமிழ் செல்வியும் சேதுவையும் சேர்த்து வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. என்ன மதினி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், ஆமா தாச்சி, உங்ககிட்ட இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு தாமரை மட்டும்தான். தாமரைய சேது கெடுத்தேன் அப்படின்றதுக்கு இதுவரைய ஆதாரபூர்வமா எதையும் நிரூபிக்கல. அதனால நீங்க எப்படியாவது தாமரைய வச்சு மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள நுழைய பாருங்க. எப்படியாவது மறுபடியும் சேது தாமரை கல்யாணத்தை நடத்த பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி ஒட்டுள்ள உறவுலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் எப்பயுமே உங்க பக்கம் தான் தாச்சி, நீங்க இதை புரிஞ்சுக்கிறாம பேசிக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அன்னைக்கு ஏதோ அந்த ஆளு சொல்ல வந்தேன் அப்படின்றதுக்காண்டி சொன்னேனே தவிர மத்தபடி தாமரை தான் அந்த மாதிரி போலீஸ்க்கு போன் பண்ணியிருந்தா தெரிஞ்சிருந்தா நான் எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன், வாயவே திறந்திருக்க மாட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாதா தாச்சி, என்ன தாச்சி என்னைய போய் நீங்க இப்படி நினைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா சாவித்திரிய பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு.